ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 98வது நாமாவளியாக ஓம் ஊர்ஜ பாலகாய நமஹ. ஊர்ஜ பாலகாய நமஹ. இந்த இடத்துல முருகப்பெருமான அன்னத்தை காப்பாற்றுபவருக்கு நமஸ்காரம், அதாவது உணவுப் பொருளை காப்பாற்றுபவருக்கு, விருத்தி செய்பவருக்கு நமஸ்காரம். ஊர்ஜஹா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை குறிக்கும். சக்தி, வலிமை, திறமை, குழந்தைகளை உண்டாக்கக்கூடிய சக்திக்கும் ஊர்ஜஹான்னு பேர். ஜீவன், பிராணன், அன்னம் பிராணமயம் ஜெகத்து அப்படின்னா வாக்கியம் வருது இல்லையா? அப்படி இந்த உயிர் மூச்சு காற்றாக இருக்கக்கூடியது அந்த ஆக்சிஜன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிராணசக்தியாக உயிருக்கு அன்னம் கொடுத்து இந்த சரீரத்துக்கு பிராணனுக்கு சக்தியாக இருக்கக்கூடிய அந்த அன்னம், இது மாதிரியான பொருட்களை எல்லாம் பாதுகாப்பவர், அதுக்கெல்லாம் காப்பாற்றுபவராக முருகப்பெருமான் இருக்கார். எதெல்லாம் உயர்ந்த சக்தியோ, அதாவது பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய தலைமுறைகள் சந்ததிகள் வாழையடி வாழையாக ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி சூரியன் சந்திரன் உள்ள வரையிலும் தர்ம மார்க்கமாக வாழணும் அப்படின்னா அந்த சக்தி அபிவிருத்தி அடையணும். அது நமக்குள்ளேயும் இருக்குது, ஒவ்வொரு காரண காரியமாக சரீரத்துலேயும் இருக்குது. அப்போ அந்த சக்திகள் அதையெல்லாம் விருத்தி செய்யறதுக்கு ஆதாரமாக காப்பாற்றுபவராக முருகன் தான் இருக்கார். அதனால தான் அவரை வம்ச விருத்திகராஜ நமஹா அப்படின்னு அஷ்டோத்திரத்தில் அழகாக வர்ணிப்பார். அப்படி எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர். அந்த ஆதாரமான அந்த உணவுப் பொருள்னால் அது அந்த ஜீவசக்தியாக இருக்க அது எல்லாத்தையும் காப்பாற்றுபவர். இந்த உலகத்தில் பஞ்சம், பட்டினி இதெல்லாம் ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் என்ன ஆகும்னா தர்மமானது முதல்ல குறைய ஆரம்பிச்சிடும். அதனால்தான் அனுபூதியில் சொல்லுவார் இல்லையா, வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் கொடி போகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த ஏழ்மை இல்லாமைன்றது ஒன்று வந்துடுத்துன்னா தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுக்கான காலம் மாறிடும். அப்போ தர்மம்தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அப்பேற்பட்ட தர்மஸ்வரூபம் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவன் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கணும். அவருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நன்றாக இருக்கும். அப்படி உணவுப் பொருள் போன்ற சக்திகள், முக்கியமான பிரதான சக்திகளை எல்லாம் காப்பாற்றுபவருக்கு, அதை விருத்தி செய்பவருக்கு நமஸ்காரம்ன்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஊர்ஜ பாலகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.